பயன்படுத்தி அது லைஃப்பில் அப்ளை பண்ணக்கூடியதுக்கு நல்ல அறிவு வேணும். ஏன்னா நிறைய விஷயம் மேடையில் பேசலாம், நிறைய விஷயம் புத்தகத்தில் படிக்கலாம். ஆனால் அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கல். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதுக்கு தான் என்னுடைய மக
ஏன்னா இது மாதிரி வேலைகளை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ அவர்களை வரவேற்கிறேன். உலகம் பூரா திருக்குறள் பரப்புறதுக்காக சிலை அமைக்கிற விஜி சந்தோஷம் ஐயா அவர்களை வரவேற்கிறேன்.
போட்டு வச்சிருக்கேன். மகரிஷி கீழே அறிவுன்னு போட்டு வச்சிருக்கேன். திருவள்ளுவர் கீழே அறம்னு போட்டு வச்சிருக்கேன். இந்த மூணு தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவையானது. இவ்வளவு விஷயங்களை உள்வாங்கி ஒரு நல்ல
கொடுக்கலையே, அது மாதிரி இதுவும் மக்கள்கிட்ட வந்து ஃப்ரீயாக போட்டோம் அப்படின்னுட்டு முடிவு எடுத்துட்டோம். இதில் அவருடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா, அவங்க விளம்பரத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த படத்துக்குள்ள நீங்கள் வீடியோவே போட வேண்டாம் ராம்ராஜோட.
நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கல். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதுக்கு தான் என்னுடைய மகரிஷி குரு அருட்தந்தை அவர் மக்களை இயக்க தலைவரை மாதிரி நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாரோ அந்த மாதிரி மன எண்ணத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய படம் இது. இன்னைக்கு மிக பொருத்தமாக காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காமராஜர் நினைவு நாள் அன்னைக்கு இந்த திருக்குறள் படத்தை யூடியூப்பில் அரங்கேற்றம் பண்ணிக்கிறோம். இது மகாத்மா காந்தியுமே காமராஜருமே ஏஜே பாலகிருஷ்ணனுடைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அன்புனா திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார் அறம்னா, அதை வாழ்ந்து காமிச்சது மகாத்மா. எல்லா மதத்தையும் ஒன்றா இணைச்சி இந்த இந்தியாவுக்கு சுதந்திரமாகி கொடுத்தது அவங்க முதல் உபயோகப்படுத்துனது அகிம்சை. அடுத்தது அறம், அதை சொல்லி கொடுத்தது திருவள்ளுவர். இந்த ரெண்டையுமே சரியாக பயன்படுத்தி அது லைஃப்பில் அப்ளை பண்ணக்கூடியதுக்கு நல்ல அறிவு வேணும். ஏன்னா நிறைய விஷயம் மேடையில் பேசலாம், நிறைய விஷயம் புத்தகத்தில் படிக்கலாம். ஆனால் அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கல். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதுக்கு தான் என்னுடைய மகரிஷி குரு அருட்தந்தை அவர்கள் வந்து அந்த அறிவை தெய்வமாக பண்ணி எல்லா நல்ல விஷயத்தையுமே வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்க. எந்த நல்ல விஷயத்தில் கற்றுக்கிறீங்களோ அதை அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிறத அறிவை தெய்வமாக சொல்லி கொடுத்த அந்த மகரிஷிக்கு நான் அறிவுன்னு வச்சுருக்கேன். என்னுடைய நிறுவனத்தில் மெடிடேஷன் ஹாலில் அன்பு அப்படின்னு மகாத்மா காந்தி கீழே போட்டு வச்சுருக்கேன். மகரிஷி கீழே அறிவுன்னு போட்டு வச்சுருக்கேன். திருவள்ளுவர் கீழே அறம்னு போட்டு வச்சுருக்கேன். இந்த மூணு தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவையானது.
இவ்வளவு விஷயங்களை உள்வாங்கி ஒரு நல்ல திரைப்படமாக திருவள்ளுவருடைய வரலாற்றை அருமையாக எடுத்திருக்காங்க. இதைய உலகத்தில் இருக்க அத்தனை தமிழ் மக்களும் அதை பார்த்து தம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு நல்ல பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறைகளை சொல்லிக் கொடுத்து இது ஒரு நமக்கெல்லாம் தமிழருக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று கூறி இந்த யூடியூப் பதிவேற்றத்திற்கு ஆன வாய்ப்பை ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா எனக்கு கொடுத்ததற்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
இதை கொண்டு வாங்க யூடியூப்பில், நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஏன்னா அதோட நோக்கம் வந்து மக்கள்கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான். இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அதுலேயோ போட்டு அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுறதை விட இது மக்களுக்கு வந்து, ஏன்னா திருக்குறளுக்கு வந்து ஃப்ரீயாக தானே கிடச்சிது, திருக்குறளுக்கு நம்ம ராயல்ட்டி கொடுக்கலையே, அது மாதிரி இதுவும் மக்கள்கிட்ட வந்து ஃப்ரீயாக போட்டோம் அப்படின்னுட்டு முடிவெடுத்துட்டோம். இதில் அவருடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா, அவங்க விளம்பரத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த படத்துக்குள்ளே நீங்கள் வீடியோவே போட வேண்டாம், ராம்ராஜோடத வெறும் கார்டு மட்டும் போடுங்க. பார்த்தா பரவாயில்லையே, ஏன்னா மக்கள் தொந்தரவு இல்லாமல் இந்த படத்தை பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் அவருக்கு இருந்தது. அவர் வந்து வெற்றிக்கு காரணம் அவருடைய உழைப்புங்கிறத விட அவருடைய நல்லெண்ணம் தான் வந்து காரணம் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இது மாதிரி வேலைகளை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ அவர்களை வரவேற்கிறேன். உலகம் பூரா திருக்குறள் பரப்புறதுக்காக சிலை அமைக்கிற விஜி சந்தோஷம் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். என்னுடைய திரைத்துறை நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் எல்லாருமே ரிவ்யூஸ் நல்லாவே இருந்தது. படம் பார்த்துட்டு பரவசமாக இது பண்ணீங்க. ஸோ இன்னும் இது வந்து உலகம் பூரா எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எல்லாரும் இந்த படத்தை பார்ப்பார்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆமாம், அது வந்து திருக்குறளை பற்றி, இது திருக்குறளை பற்றி ஒரு முன்னுரை தான் அந்த படம். திருக்குறளை முழுக்க கற்றுக்கொள்வதற்கு அது வந்து ஒரு இதாக இருக்கும். அதுக்கு வந்து எனக்கு இவங்கெல்லாம் துணை நின்றுருக்காங்க. ஸோ இங்கே வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.